அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கனவு கோட்டை கட்டி இழந்த சக்திகள் அனைத்தையும் மீண்டும் மீட்கும் நேரமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது, எந்த கிரகநிலைகளின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறாருங்க. இரண்டாம் இடம் 3, 4 ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் தனதாக்கக்கூடிய, வெற்றியாக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்படக்கூடிய அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல மிக வலுவாக ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தன சகாய மற்றும் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் பதட்டமாக எந்த விதமான காரியத்தையும் மேற்கொள்ளாமல் நிதானத்துடன் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உறவு முறைகள்ல நல்ல ஒரு அணுகுமுறையும் நிதானமான சிந்தித்து செயலாற்றக்கூடிய பக்குவமான மனநிலை கிடைப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான சிந்தனைகள் அனைத்தும் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள், குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய சங்கடகரமான நிகழ்வுகள்ல நல்லதொரு மாற்றத்தையும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலையும் மோட்சக்காரகரான கேது நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். அது மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் நல்ல வழியில் நகழ்கிறாருங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மாறி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன் 9ஆம் இடமாகிய பாகியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் வீண் அலைச்சல்கள் குறையும், ஏமாற்றத்தில் நல்லதொரு மாற்றம் ஏற்பட போகிறது. மற்றவர்களை நம்பி ஏமாந்த சூழ்நிலையில் தற்போது அவை நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. ஏனென்றால் கனவு கோட்டையை கட்டி இழந்த சக்தியை அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கான ஏற்றதொரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மன அழுத்தம் நிறைந்த காரியங்கள் அனைத்திலும் மன அழுத்தத்தை விலக்கி தெளிவுடன் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதற்கான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான எரிச்சலான சூழ்நிலைகள் அனைத்தும் தங்களுக்கு இனிமையாக மாறுவதற்கான வாய்ப்பை ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பு பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் பொதுவாகவே வேலை இல்லை, வருமானம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையானது 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து காணப்படும் போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் இந்த தருணத்தில் சனி மிக வலுவாக 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றத்திற்கு மூலதனம் இடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக அமையும். இழந்த சக்திகளை மீட்டு நல்ல நேரம் பிறக்கக்கூடிய தருணமாக பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது விரயத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. குரு ஜென்மராசிக்கு வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை என்றாலும் குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் அவர் ஜென்மராசியை நோக்கி நகர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் மற்றவர்களிடம் ஒப்பிட்டு தங்களுடைய திறமையை கம்பாரிசன் செய்த ஒரு நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட இருக்குங்க. படிப்பு, வேலை, உறவு என அனைத்து விதமான விஷயங்களிலும் கம்பாரிசன் செய்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு அடித்தளமாக அமைவதே இந்த ஒப்பிடுதலாக தான் பார்க்கப்படுகிறது. அவற்றில் நல்லதொரு மாற்றம் கிடைப்பதால் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது பிடிவாதமாக நல்ல பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிதி ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுங்க. பல்வேறு வகையில் பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. விலகி இருப்பது, புறக்கணித்த சூழ்நிலை போன்ற அனைத்தும் தற்போது மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறதுங்க. கட்டிய கனவு கோட்டையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாக போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பானது எடுத்து காட்டுகிறது. இப்படி பல்வேறு கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக செவ்வாய், ராசியின் அதிபதியான சுக்கிரன், வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இணைந்து அஷ்டமத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில சில ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் உணர்ச்சி வசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் குற்ற உணர்வு சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பும் எதற்கெடுத்தாலும் முன்கோபம் படுதல் மற்றும் வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை போன்றவற்றை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது தவறான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறதுங்க. எனவேதான் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இது போன்ற பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் தவறான சவகாசத்தினால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. நிச்சயமாக பல்வேறு விதத்தில் வாழ்வில் சந்தித்து வந்த மன அழுத்தத்தில் மாற்றம் ஏற்படும் தருணமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் நீங்கள் நினைத்த காரியங்கள்ல நல்ல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.